ஐ கேர் நிறுவனம் மூலிகைகள் கலந்த அரிய வகை உப்பு சேர்த்து ஆறு வகையான ப்ராடக்டுகளை மார்க்கெட்டிங் செய்து வருகிறது. அதில் ஒன்று காயகல்பம். அதில் நூற்றி எட்டு அரிய மூலிகைகளை கலந்து மேலும் அதில் அரிய வகை மூன்று தாவர உப்புகளை சேர்த்து ஒரே கேப்சூலாக தருகிறது. இந்த காயகல்ப சப்ளிமெண்டரியில் சர்ப்பகந்தா, சதாவரி, முதியார் கூந்தல், தாளிசபத்திரி, சீந்தில், முள்ளு சீதா, காசினி, தும்பை, முசுமுசுக்கே, செவ்வியம், பூனை மீசை, விலாமிச்சை, மூக்கரட்டை, மாசிக்காய் இது போன்ற நூற்றி எட்டு அரிய மூலிகைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த சப்ளிமெண்டரியை எடுத்துக் கொள்வதால் எலும்பு மண்டலம், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், தோல் மண்டலம், இரத்த ஓட்டம் மண்டலம், சுவாச மண்டலம், செரிமான மண்டலம், கழிவு மண்டலம், இனப்பெருக்க உறுப்பு மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், நாளமுள்ள சுரப்பி மண்டலம், இந்த பன்னிரண்டு மண்டலங்களை சீராக்கும். அடுத்ததாக இருதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், சிறுநீரகம் மற்றும் பல சுரப்பிகள் உள்ளுறுப்புகளை சீராக்கும். உங்கள் ஆரோக்கியத்தின் அளவு முப்பது சதவீதத்திற்கு மேல் அதிகமாகும். இது ஒரு அரிய படைப்பாகும். ஜமா ஜமா சப்ளிமெண்டரி ஆண்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இந்த சப்ளிமெண்டரியில் ஆலம்பால், ஆலவிதை, அரச விதை, அத்தி, மருதம்பட்டை, சிலாசித்து, முஸ்லி, ஓரிதழ் தாமரை, அஸ்வகந்தா, பூனைக்காலி, தண்ணீர் விட்டான் கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, நீர்முள்ளி, மேலும் அரிய வகை மூன்று தாவர உப்புக்கள் அரிய வகை நாற்பத்தொன்று வகையான மூலிகைகளால் ஆனது. இந்த சப்ளிமெண்டரி ஆண்கள் எடுத்துக் கொள்வதன் மூலம் விரைப்புத்தன்மை அதிகமாகும். நீண்ட நேரம் உடலுறவில் பலம், அதிக ஆண்மை உண்டாகும். நீண்ட நேரம் உடலுறவில் எண்ணம், நீண்ட நேரம் ஆணுறுப்பின் செயல்பாட்டை சீராக்கும். இது அரிய மூலிகைகளின் மகத்துவமாகும். நியூ கேர் சப்ளிமெண்டரி இது பெண்களுக்கு குறிப்பாக கருப்பை பிரச்சனைகளுக்கு வரப்பிரசாதமாகும். இந்த நியூ கேர் சப்ளிமெண்டரி பெண்கள் எடுத்துக்கொள்வதால் கருப்பை கோளாறுகள், மாதவிடாய் கோளாறுகள், கருமுட்டை வளர்ச்சி, கருமுட்டை குழாய் பிரச்சனைகள், கருப்பை சுருக்கம் போன்ற பிரச்சனைகளை சீராக்கி ஒரு புதிய கருப்பையை உருவாக்க ஏதுவாகிறது. கருத்தரித்தலையும் சீராக்குகிறது. இதில் கும்மட்டிகாய் உப்பு, கழச்சிக்காய், அஸ்வகந்தா, தண்ணீர் விட்டான் கிழங்கு, கற்றாழை, மலைவேம்பு, மஞ்சிஸ்டா, திரிபலா, திரிகடுகு, மேலும் முப்பு என்கிற மூன்று வகை தாவர உப்புக்கள் முப்பது வகை அரிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது. போன் ரீஃபில் சப்ளிமெண்டரி என்கிற படைப்பு மனித எலும்புகளின் ஒரு வரப்பிரசாதம் ஆகும். இதில் மூப்பு என்கிற அரிய மூன்று தாவர உப்பை சேர்த்தும் முடவாட்டுக்கால், பிரண்டை உப்பு, முடக்கத்தான், வாத நாராயணன், வெள்ளை குன்றி மணி, தும்பை, கற்றாழை, தூதுவாழை, கல்யாண முருங்கை, நொச்சி, சதாவாரி, நிலப்பனங்கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு மேலும் நாற்பத்தொன்று வகையான அரிய மூலிகைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த போன் ரீஃபில் சப்ளிமெண்டரியை நாம் எடுத்துக் கொள்வதன் மூலம் எலும்புகள் பலமாகும், எலும்பு மச்சைகள் சீராகும், எலும்பு தேய்மானத்தை குறைக்கும், மூட்டுகளை சீராக்கும், முடக்குவாதத்திற்கு சிறந்தது.
டயாப்டெக்ஸ் சப்ளிமெண்டரி சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. இந்த சப்ளிமெண்டரியில் ஆவாரம்பூ, பன்னீர் பூ, சிறுகுறிஞ்சான், சிறியானங்கை, கோஷ்டம், நாவல், நித்திய கல்யாணி, வில்வம், மருதம்பட்டை, வெட்பாலை அரிசி, சீந்தில், கருவேலம், கருஞ்சீரகம், தேற்றான் கொட்டை, சதாவாரி, வெண்டாமரை, ஆடுதின்னா பாலை, மலை வேம்பு, நெருஞ்சில், மேலும் மூன்று வகையான அரிய தாவர உப்புக்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. இந்த சப்ளிமெண்டரியால் டைப் ஒன்று, டைப் இரண்டு சர்க்கரை அளவை சீராக்கும், உடல் இளைத்து போதல், உடல் பலம் குறைதல், அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன்றவற்றை சீராக்கும். நேச்சுரல் ஃபேட் பர்னர் இந்த சப்ளிமெண்டரியில் வாய் விளங்கம், குக்குலு, அஸ்வகந்தா, திரிபலா, திப்பிலி, கோரைக்கிழங்கு, சித்திரமூலம், சீந்தில், சரக்கொன்றை, நிலாவரை, மேலும் மூன்று வகையான தாவர உப்புக்கள், மேலும் பல அரிய மூலிகைகள் சேர்த்து தயாரிக்கப்பட்டது. இந்த சப்ளிமெண்டரி உடலின் மெட்டபாலிசம், தேவையற்ற கொழுப்பு, உடலில் தேவையற்ற நீர் தேங்கல், உடல் பருமன், வயிறு உப்புசம், உடல் எடை இவைகளை சீராக்கும். உடல் எடையை மெதுவாக சீராக்கும். எந்தவித பக்க விளைவும் இல்லை.
வாத்துகளின் பூர்வீகம் அவ்வளவு துல்லியமாக இல்லை. எல்லாமே தோராயமான யூகங்களாகவே இருக்கின்றன. நீரில் நீந்தி வாழ்வதற்கான உடலமைப்பை வாத்து கொண்டிருப்பதால் இவை மிக பழமையான பறவை இனமாக இருக்கக்கூடும் என கணித்திருக்கிறார்கள். மேலும் பூமியில் ஆதிக்கம் செலுத்திய பெரிய பறவைகளின் அழிவின் விளிம்பில் இந்த நீர்ப்பறவைகள் தோன்றியிருக்கலாம் என்றும் கருதுகிறார்கள். வாத்தை குறிக்கும் டக் ஆங்கில வார்த்தைக்கு பிரத்யேக கதை இருக்கிறது. இந்த நீர் பறவைகளின் நீர் ஆதிக்கத்தை பார்த்து வியந்து போன அன்றைய மனிதர்கள் இதற்கொரு பெயர் சூட்ட வார்த்தைகளை தேடியிருக்கிறார்கள். பண்டைய ஆங்கிலத்தில் டியூஸ் என்றால் மூழ்கி நீந்துபவர் என்று அர்த்தம். இவ்வார்த்தையின் வினைச்சொல் டக்கான் என்பதாகும். இதிலிருந்தே டக் என்கிற ஆங்கில வார்த்தை உருவாகி இருக்கிறது. வாத்துகள் அண்டார்டிகா தவிர உலகின் எல்லா நாடுகளிலும் பரவி இருக்கின்றன. சார்ஜியா, ஆக்லாந்து தீவுகள் போன்ற சில உறைநிலை குளிர் பிரதேசங்களிலும் கூட வாத்துகள் குளிரை சுதாரித்து வாழ்வது ஆச்சரியம்தான். ஆறு, ஏரி, குளம், குட்டைகள் போன்ற பலதரப்பட்ட நீர்நிலைகளிலும் வாழும். இவை காலநிலைக்கு ஏற்ப வலசை போவதையும் வழக்கமாக்கி கொண்டுள்ளன.
பிற பறவைகளை பொறுத்தவரை கழுத்தை பிடித்து தூக்கு தூக்குவதென்பது ஏறத்தாழ கொலை முயற்சிதான். ஆனால் வாத்துகளை கழுத்தை பிடித்துதான் தூக்க வேண்டும். ஏனெனில் வாத்துகளின் கால்கள் பென்சில் போல் மிகவும் மெல்லியதானவை. கால்களை பிடித்து தூக்கினால் உடல் எடை மற்றும் இறக்கைகளின் படபடப்பினால் அவை எளிதில் உடைந்து போகும். அதே சமயம் வாத்துகளின் கழுத்தில் உள்ள ட்ரக்கியா எனப்படும் மூச்சுக்குழல் உறுதியான வளையங்களோடு பிளாஸ்டிக் பை போல் மிக உறுதியானது. எனவே கழுத்தை பிடித்து தூக்கும்போது அதன் உடல் எடை குரல் வளையை பாதிப்பதில்லை. வாத்துகளுக்கு இதனால் எதுவும் ஆபத்து நேர்வதில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.